ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியல் ப்ரோமோல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம மனோஜ் வந்து நல்லாவே தூங்கிட்டு இருக்கிறதுனால பத்து மணி ஆயிடுது. பத்து மணிக்கு மேலே தான் அங்கேருந்தே கிளம்புறாங்க. அதுக்கு முன்னாடியே நம்ம ஓனர், அதாவது ஷோரூம் ஓனர் வந்து கடைக்கிட்ட வந்து பார்க்குவோம் எப்படி எல்லாம் போயிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி வராங்க. ஆனால் கடை வந்து க்ளோஸ்லேயே இருக்குது. அப்போ தான் மொட்டை பாசுமே மனோஜை பார்த்து பேசுறதுக்காக வராங்க. என்ன கடை க்ளோஸ்லேயே இருக்குது, இன்னும் வரலையே அந்த மனோஜ் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஓனர்கிட்ட அந்த மொட்டை மொட்டை இருந்துட்டு, சார் மனோஜ்ன்றவங்க வரலையே சார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாப்பா, அதை தான் நானும் பார்த்துட்டு போகலான்னு வந்தேன், கடையே க்ளோஸில் இருக்குது, இன்னுமே ஓப்பன் பண்ண காணோம், பத்து மணி ஆகுது அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க ஓனர் இருந்துட்டு. அதுக்கு மொட்டை இருந்துட்டு, அந்த மனோஜ்ன்றவன் ரொம்ப நாளாக வெட்டியாக தான் வீட்டில் படுத்துக்கிட்டு இருந்தான், நல்லா படுத்துட்டு தூங்குறது மட்டும்தான் அவனோட வேலையை, நல்லா வேலை வேலைக்கு சாப்பிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜை பற்றின மொத்த டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லிடுறாங்க. அவன் ரொம்ப சோம்பேறி, அவன் இந்த கடையை எப்படி தான் ரன் பண்ண போகிறான்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்ட ஷோரூம் ஓனர் ரொம்பவே வருத்தப்படுறாங்க. ஐயோ, போயும் போயும் இந்த மாதிரி ஒரு ஆள்கிட்ட நம்ம கடையை ஒப்படைச்சிட்டோமே, ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சி முன்னுக்கு கொண்டு வந்த கடையாச்சே, இதை போயிட்டு அவன்கிட்ட கொடுத்துட்டோம், போயும் போயும் ஒரு சோம்பேறிக்கிட்ட கொடுத்துட்டோமே அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உடனே முத்து கால் பண்ணி, என்னப்பா பத்து ம பதினோரு மணி ஆகுது, இன்னுமே கடை ஓப்பன் பண்ணல, க்ளோஸ்லேயே இருக்குது, எப்படி நீங்கள் பண்ணுறீங்க, எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லிட்டு ஓனர் என்ன பேசுறதுனே தெரியாமல் ரொம்பவே வருத்தத்தில் முத்துக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. முத்து இருந்துட்டு முத்து இருந்துட்டு என்ன சொல்கிறதுனே தெரியாமல் ரொம்பவே தடுமாறுறாரு. இல்லை சார், அவங்களுக்கு கொஞ்சம் கால் அடிபட்டிருக்கு, அதனால தான் வர முடியல, அவ்வளோதான் அங்கே வந்து கடையை ஓப்பன் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லி எதையோ ஒன்று சொல்லி சமாளிக்கிறாங்க. நம்ம ஷோரூம் ஓனக்கு ஓனர் இருந்துட்டு, இல்லைப்பா ஒருத்தர் சொன்னாங்க என்கிட்ட, உங்கள் அண்ணன் நிறைய சோம்பேறியாமே, வேலைக்கே போகாமல் வீட்டிலேயே நல்லா படுத்து தூங்கிட்டு சாப்பிட்றதுக்கு மட்டும் தான் லாக்கி அப்படி இப்படின்னு சொன்னாங்க. என் கடையோட பேரை கெடுத்துறாதீங்க ப்ளீஸ், அதை உழைச்சி கஷ்டப்பட்டு முன்னுக்கு கொண்டு வந்த கடை, அதை தயவு செஞ்சு இந்த மாதிரியெல்லாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி.